Praise the Lord. நான் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்காக ஜெபிச்சுட்டு அந்த ஜெபத்தினுடைய பதிலுக்காக நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மாத்திரம் இந்த வீடியோ. எப்படிப்பட்டவர்களுடைய jebam கேட்கப்படும், ஏன் இன்னும் உங்க ஜெபத்துக்கு பதில் வரல அப்படின்றதுக்காக ஒரு 6 பாயிண்ட். என்னன்னா, முதலாவது, ஆண்டவர் நீதிமான்களுடைய ஜெபத்தை கேட்கிறாரு. நீங்க நீதி செய்கிறவர்களா இருக்கணும், மற்றவர்களுடைய விஷயத்துல எந்த அநியாயத்தையும் செய்யக்கூடாது. ரெண்டாவது, கர்த்தருக்கு பயப்படுகிறவருடைய ஜெபத்தை அவர் கேட்பார். கர்த்தருக்கு பயந்து அவருக்கு வழியில இருக்கிறவங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்பார். மூணாவது, தங்களை தாழ்த்துகிறவர்கள், நான் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு எல்லாமே செய்யணும், எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்றவருடைய ஜெபத்தை அவர் கேட்பார். நான்காவது, அவருடைய முகத்தை தேடுகிறவருடைய ஜெபத்தை அவர் கேட்பார். அவர் முகத்தைனா அனுதினமும் ஜெபிச்சு அவர் சமூகத்துல எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற ஜெபம். நான்காவது, மனம் திரும்புகிறவருடைய ஜெபமும் கேட்கும். நான் அப்படியே இருக்கிறபடியே நான் என்னுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு என் jebam கேட்கணும், எனக்கு பதில் கிடைக்கணும்னு சொன்னா நிச்சயமா பதில் கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்திலிருந்து நம்ம மனம் திரும்பிக் கொண்டே இருக்கணும். அப்படிப்பட்டவருடைய jebam கேட்கும். ஆறாவதாக, விசுவாசம் உள்ளவர்களுடைய jebam கேட்கும். நம்ம ஜெபிக்கிற அது கிடைக்குமா கிடைக்காதான்னு சந்தேகப்படவே கூடாது. ஏன்னா வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர்ட்ட நம்ம கேட்கிறோம். அதனால அந்த விசுவாசம் நிச்சயமான ஒரு உறுதித்தன்மை, என் தேவன் எனக்கு நிச்சயம் கொடுப்பார் அப்படின்னு அவருடைய சித்தத்தின்படி நம்ம கேட்டோம்னா நிச்சயமா. இப்படிப்பட்ட 6 காரியங்களோட கூட நீங்க ஜெபிச்சீங்கன்னா உங்க jebam நிச்சயமா பதிலை கொடுக்கும். கூடிய சீக்கிரத்துல இந்த வீடியோ பார்த்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெபிச்ச ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். ஏதாவது ஜெப குறிப்புகள் இருந்தா நீங்க கீழே கமெண்ட்ல எனக்கு அனுப்பலாம். நான் உங்களுக்கு அதுக்கான பதிலை நான் கொடுப்பேன். ஜெப குறிப்புகளுக்காக நான் ஜெபிக்கிறேன்.